நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நவகிரக தோஷத்திற்கான எளிமையான பரிகார முறைகளை பார்க்க போகிறோம். சூரியனின் தோஷம் விலகுவதற்கு தினந்தோறும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சூரிய உதயத்தின் போது எழுந்து வரும் சூரியனை நாம் மனதார வழிபட வேண்டும். சூரியனுக்குரிய மந்திரத்தை கூறி வழிபடுவது மிகுந்த நன்மைகளை தரும். தஞ்சைக்கு அருகில் இருக்கும் சூரியனார் கோவில் தலத்திற்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்று வழிபட வேண்டும். சந்திரனின் தோஷம் நீங்குவதற்கு பௌர்ணமி தினத்தில் சிவபெருமானுக்கு வெள்ளை தாமரை பூவை சமர்ப்பித்து வெண்பொங்கலை படையலாக படைத்து வழிபட வேண்டும். மேலும் சந்திர பகவானுக்குரிய நவகிரக கோயிலான திங்களூர் சந்திர பகவான் கோயிலுக்கு ஒரு பௌர்ணமி தினத்தில் சென்று வழிபட வேண்டும். செவ்வாய் பகவானின் தோஷம் நீங்குவதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு விரதம் மேற்கொள்ள வேண்டும். அன்றைய தினத்தில் சிகப்பு நிற ஆடைகளை அணிந்து கொள்வது நல்லது. ஒரு செவ்வாய்க்கிழமை என்று திருச்செந்தூர் கோயில் முருகப்பெருமானை மனமுருகி வணங்கி வழிபட வேண்டும். புத பகவானின் தோஷம் நீங்குவதற்கு புதன்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். அன்று பெருமாளுக்கு பச்சை பயிரால் செய்யப்பட்ட உணவை நிவேதித்து வழிபட வேண்டும். ஒரு புதன்கிழமையன்று மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் சென்று வழிபடுவதால் புத கிரகத்தின் தோஷம் நீங்கும், வாழ்வில் வளம் பெருகும். குரு பகவானின் தோஷம் நீங்க வியாழக்கிழமைகளில் நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை சாற்றி நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். ஒரு வியாழக்கிழமையன்று ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் குருவின் தோஷம் முழுமையாக நீங்கும். சுக்கிர பகவானின் தோஷம் விலக வெள்ளிக்கிழமைகளில் இனிப்பு பதார்த்தங்களை படைத்து சுக்கிர பகவானை வழிபட வேண்டும். ஒரு வெள்ளிக்கிழமை என்று கஞ்சனூர் ஸ்ரீ அக்னீஸ்வரர் கோவில் சென்று தரிசிக்க சுக்கிரனின் தோஷங்கள் முழுமையாக விலகும். சனி பகவானின் தோஷம் நீங்க உடல் ஊனமுற்றவர்கள், ஏழைகள், உங்களுக்கு கீழ் பணிபுரியும் பணியாளர்கள் ஆகியோருக்கு உங்களாலான உதவிகளை செய்ய வேண்டும். ஒரு சனிக்கிழமையன்று திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் சென்று சனீஸ்வரர் வழிபட சனி தோஷம் நீங்கும். ராகு மற்றும் கேது நிழல் கிரகங்கள் ஆவார்கள். சர்ப்பத்தின் சாரம் கொண்டவர்கள், முதியவர்கள் மற்றும் துறவிகளுக்கு உதவுவதன் மூலம் இந்த கிரகங்களின் தோஷம் குறையும். மேலும் செவ்வாய் அல்லது சனிக்கிழமையன்று ஸ்ரீ காளகஸ்தி கோவிலுக்கு சென்று ராகு கேது பூஜை செய்து வழிபட ராகு மற்றும் கேது கிரகங்களின் தோஷங்கள் முழுமையாக குறையும். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.